பொதுவாகவே மோட்டிவேஷ்னல் சாங்ஸ்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஏன் வந்து ரொம்ப அ சந்தோஷமாகவும், பூரிப்பாகவும், உற்சாகமாகவும் தெரியுது தெரியுங்களா? நம்மளுக்குள்ள ஆழ் மனசு இருக்குது இல்லைங்களா? அது எப்போவுமே பாசிட்டிவாக தானங்க இருக்கும். நாம் பிறந்ததுலேருந்து நம்ம சிந்தனைகள் வளர்ந்து, நம்ம தாய் தந்தை நம்மளுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு அன்றாட வாழ்க்கையில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசை அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இதில் நம்ம பெருசாக இருக்கோம், இதில் நம்ம இதை விட சின்னதாக இருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய ஸ்டேட்டஸை லெவலை அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே நம்ம மைண்டை வந்து பழக்கிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு நடுவில் நம்ம மோட்டிவேஷ்னல் சாங்ஸ் கேட்குறப்ப அது நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கிறப்ப நம்ம மைண்டு வந்து குதூகலமாகவும் உற்சாகமாகவும் ரொம்ப மோட்டிவேஷ் மோட்டிவேட் ஆன மாதிரி நம்ம கான்ஃபிடெண்ட்டாக ஆன மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. இப்போ நம்ம ஒரு சாங் அப்படி நம்ம கேட்டால், இப்போ சிங்கப்பெண்ணே பாட்டு கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லேடிஸ் எல்லாம் எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அந்த பாட்டை நாம் எங்கேயாவது நடந்து போய் ஒரு பரிசு வாங்குறப்பயோ எங்கேயாவது நம்மளுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கில் சிங்கப்பெண்ணே அப்படின்னு நம்ம அந்த பாட்டை போட்டால் நம்ம மைண்ட் எவ்வளோ பூரிப்பாகுது இல்லைங்களா? அப்போ நம்ம நம்மளுக்குள்ளே இருக்க ஆத்மா அதை தாங்க எதிர்பார்க்குது. நம்மளுடைய எண்ணங்களை மோட்டிவேஷ்னலாக நாம் நமக்கு நாமே மாற்றிக்கிட்டே இருந்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையே வந்து கான்ஃபிடென்ட்டாகவும் மோட்டிவேஷ்னலாகவும் இருக்குங்க. இதுக்கு நம்ம வெளியே போய் ஒரு நம்மளுக்கு வெளியே யாராவது வந்து நம்மளை தட்டி கொடுக்கணுன்னோ ஒரு மோட்டிவேஷ்னல் சாங்கை டெய்லியும் கேட்கணுன்னோ அவசியம் இல்லைங்க. நீங்கள் அன்றாடம் பூஜை கூட பண்ண தேவையில்லைங்க, கடவுளை கூட வணங்க தேவையில்லைங்க. உங்களுக்கு நீங்களே வந்து எப்பொழுதுமே வந்து நான் வந்து இந்த விஷயத்தில் உயர் உயர உயர்ந்து வருவேன், நான் இந்த விஷயத்தில் வந்து நல்ல முயற்சி செய்வேன், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், நான் வந்து அன்புடனும் கருணையுடனும் இருப்பேன், என்னை கடவுள் படைச்சாங்கன்னா என்னுடைய ஈகோ ஒர்க் பண்ணுறதுக்காக இல்லை, நான் வந்து அடுத்தவங்களுக்காக தான் வந்து வாழ்கிறேன், அடுத்தவங்களுக்கு ஒரு பிரயோஜனமான வாழ்க்கையை வாழுவேன், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கூட அடுத்தவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக பிரயோஜனமான பிஸ்னஸ் நான் பண்ணுவேன், என்னுடைய என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் நான் உயர்த்துவேன். நம்ம எதை அட்டம்ப்ட் பண்ணாலும் எதை ட்ரை பண்ணாலும் இதை என்னால் முடியும், இதை கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும், இன்னொரு மனிதனான மனிதனான பண்ணக்கூடிய எந்த ஒரு செயலையும் என்னாலையும் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்மளுக்குள்ள மோட்டிவேஷ்னலாக நாம் பேசிக்கிட்டே இருக்கணுங்க. நம்மளுடைய SELF TALK வந்து எப்பொழுதுமே மோட்டிவேஷ்னலாக இருக்கணுங்க. இப்படி நாம் நமக்குள்ளேயே பேசிக்கிற செல்ஃப் டாக்கை ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷ்னலாகவும் பாசிட்டிவாகவும் மாற்றிட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு நம்ம நம்ம வந்து ஒரு ப்ரொடக்டிவான லைஃப் வாழ்வ வாழ ஆரம்பிப்போம்.